வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உதகை நகர சாலைகளில் வழிந்தோடும் கழிவுநீர், சுகாதார சீர்கேட்டால் பொதுமக்கள் அதிர்ச்சி அதிருப்தி. உலக பிரபலமான சுற்றுலா மையமாக திகழும் உதகை நகரம் தற்பொழுது சாலைகளில் வழிந்தோடும் கழிவுநீரால் பெரும் சுகாதார பிரச்சினைக்கு உள்ளாகியுள்ளது. இந்நிலை பொதுமக்கள் மட்டுமின்றி சுற்றுலா பயணிகளையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. நகரின் பல முக்கிய வீதிகளில், குறிப்பாக பேருந்து நிலையம், சந்தை பகுதிகள், ரேஸ்கோர்ஸ், கமர்ஷியல் சாலை என்று அடிக்கடி சாலைகளில் கழிவுநீர் ஓடுவது சர்வசாதாரணமாக உள்ளது. உதகை முப்பதாவது வார்டு வெல்பக் சாலையில் கடந்த நான்கு நாட்களாக சாலையில் பெருக்கெடுத்து ஓடும் கழிவு நீரால் வாகன ஓட்டிகள், இப்பகுதி மக்கள், சாலையில் செல்லும் சுற்றுலா பயணிகள் என்று அனைவரும் முகத்தை மூடிக்கொண்டு செல்லும் நிலை தொடர்கிறது. பாதாள சாக்கடை முறையாக பராமரிக்கப்படாமல் இருப்பதால் கழிவுநீர் நேராக சாலைகளில் வழிகிறது. இதனால் மக்கள் நடக்க முடியாத நிலை உருவாகியுள்ளது. பல்வேறு முறை நகராட்சி அலுவலகத்தில் புகார் தெரிவித்தோம். ஆனால் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை. இப்பொழுது நாங்கள் தொற்று நோய்களுக்கு இடமளிக்கின்ற சூழலில் வாழ்கிறோம் என்று பொதுமக்கள் அதிருப்தி தெரிவிக்கின்றனர். சாலைகளில் கசியும் கழிவுநீர் கொசுக்களை பெருமளவில் ஈர்க்கிறது. இதனால் டெங்கு காய்ச்சல், தொற்று நோய்கள் உள்ளிட்ட பல உடல்நல பிரச்சினைகள் தோன்றும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. உதகையின் பெருமையை பறிக்கக்கூடிய பறிபோக்கக்கூடிய இந்த சூழ்நிலை நகர நிர்வாகத்தின் அலட்சியத்தையும் திட்டமில்லாத பராமரிப்பையும் பிரதிபலிக்கிறது. சுற்றுலா நகரமான உதகையில் சுகாதார நிலையை காக்கும் வகையில் துரித நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டியது உடனடி தேவையாகும் என்று பொதுமக்கள் பெரும் அதிருப்தி தெரிவிக்கின்றனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.